வணக்கம், javvaiejhat from Javadhu Vattipudur. POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டி. மதுரை ஆதீனமும் ஒரு ஆண்டி தான், கல்யாணம் ஆகாதவர் அப்படிங்கிற பேரில் தேவையில்லாமல் இஸ்லாமிய மதத்துக்குள் தேவையற்ற முறையில் பாஜகவின் தூண்டுதலின் பெயரால் அப்படின்னு சொல்ல முடியாது, பாஜகவிட்ட ஒரு பெயரை வாங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்த ஆயுதம் அவரையே இன்று குத்த தொடங்கி இருக்கிறது. அதாவது வந்து இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் வந்து இருபக்கம் கூர்மையுள்ள ஆயுதம். அவர் வந்து இஸ்லாமிய நோக்கி சில தேவையற்ற முறையில் ஒரு பிரச்சனையை கிளப்பி அதை பெருசுபடுத்தி பாஜகவிட்ட பேர் வாங்கன்னு நினைச்சாரு. இன்னைக்கு அவரே மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு. காவல்துறை சம்பந்தப்பட்ட வகையில் கைகட்டப்பட்ட ஒரு நிலையா சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுல பிறப்பிச்சிட்டு இருக்கிறது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அதான் அவர் யார் மதுரை ஆதீனத்தை ஒன்றும் செஞ்சிடாதீங்க, ஒன்றும் செஞ்சிடாதீங்க, நீதிபதியை உத்தரவிட்டுருக்க ரொம்ப சந்தோஷம். பட்டு காவல்துறை கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒழுங்காக பதில் சொல்லணும்ல. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல்ல கூட லேடி இன்ஸ்டா சப் இன்ஸ்பெக்டர் நினைக்கிறேன், அவங்க வந்து உள்ள கேட்குறாங்க, அவர் அப்படியே ஜாலியாக படுத்துக்கிட்டே பதில் சொல்கிறாரு, சரியான பதில் இல்லை. அன்னைக்கும் காவல்துறை சம்மந்தப்பட்ட வகையில் அந்த தகவல் வந்தாச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி தகவல் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து மதுரை ஆதீனம் வந்து ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் தேவையற்ற வகையில் முரணாக பதில் சொல்கிறார், நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அவர் ஒரு பதில் சொல்கிறாரு அப்படின்னு போட்டு இன்றைக்கும் காவல்துறை சம்மந்தப்பட்ட வகையில் இன்றைக்கும் கொடுத்துருக்குறாங்க. உடனே அது சம்மந்தப்பட்ட நீதிபதி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஏன்னா அவரை ஒன்றும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டுருந்தா நன்றாக இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க. அது உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா அப்படின்னு தெரியல. அதே நேரத்தில் நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, இதை ஏன் பெருசுபடுத்தி இருக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லிட்டு அப்புறம் கடும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. இல்லை, மதுரை ஆதீனம்னு அவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிறது தெரியல. இல்லை, அவர் என்ன வார்த்தை இதெல்லாம் வந்து இரு மதங்களுக்கு இடையே சர்ச்சை ஏற்படுத்தக்கூடிய மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையை வந்து உபயோகிச்சாரா இல்லையா? அதாவது வர்றாரு, மதுரையிலேருந்து வர்றாரு, உளுந்தூர்பேட்டை வழியாக வர்றாரு, இவரு தான் வந்து முந்தி போறாரு, துண்டா தெரியுது. கொஞ்சம் விட்டுருந்தா வந்து அந்த காரோட இவர் கார் தான் மோதி இருக்கும், அந்த கார் வந்து இவர் காரோட மோதி இருக்காது. இது வந்து சிசிடிவி கேமரா பார்க்கக்கூடிய பார்த்தவங்க அத்தனை பேருக்குமே தெரியும். அதையெல்லாம் பொய் சொன்னார் ஆதீனம், மதுரை ஆதீனம். அந்த காட்டாங்குளத்தூர் சைவ சித்தாந்த மாநாடுக்கு போகிறப்ப, ஓ என்னை கொலை செஞ்ச வந்துட்டாங்க, நான் தாடி வச்சிருந்தார் தொப்பி போட்டிருந்தார், தாடி வச்சிருந்தார் தொப்பி போட்டிருந்தார் கூட சொன்னார். Right, okay.
பட் அவரே அந்த மாதிரி வார்த்தை சொல்றாரு. நீதிபதி ஐயாவுன்னு நான் கேள்விக்கக்கூடிய கேள்வியாக தான். அவர் தான் வன்முறையாக பேசுறாரு, வன்முறையாக பேச தேவையற்ற முறையில் இஸ்லாமை நோக்கி ஒரு தேவையற்ற ஒரு ஆயுதத்தை தூக்கி போடுறாருல அப்படிங்கிற சமயத்தில் அவர்கள் ஒன்றும் கண்டுக்காம விட்டாங்க. ஆமாம், இஸ்லாமிய சம்மந்தப்பட்டவையில் கண்டுக்காம விட்டாங்க. மற்றபடி காவல்துறை சம்மந்தப்பட்டவையில் அப்புறம் அதுக்கு உண்டான ஏற்பாடு இருக்க முடியும். இவர் ஏன் என்னை கொலை செய்ய வந்தார்கள் அப்படிங்கிற வார்த்தையை விட விட்டுருக்க கூடாது இல்லையா? என்னமோ வந்தாங்கப்பா, தாடி வச்சிருந்தார், தொப்பி வச்சிருந்தாரு, ஒரு ரெண்டு பேர் உள்ள உக்காந்துருந்தாங்க, இஸ்லாமியனை போல் தெரிஞ்சார்கள் அப்படின்னு சொல்லி போட்டு அப்படி போயிட வேண்டியதானே. இவரே என்னை கொலை செய்த முயற்சி செய்தார்கள் சொன்னோம். அப்போ இது மிகப்பெரிய ஒரு தவறு தானே. இது ஏன் வந்து சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியாக அவங்க நோட் பண்ணல அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் மீண்டும் அதை சொல்லியிருக்கிறாங்க, அவரை ஒன்றும் செஞ்சிடாதீங்க, அவர் மேல் கடுமையான நடவடிக்கை எடுத்து விடாதீங்க. கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு போலீஸுக்கு ஆசையெல்லாம் கிடையாது. பட் இவர் சொன்ன வார்த்தை என்ன, அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? அதை ஏன் வந்து நீதிபதி ஐயா அவங்க பெருசாக எடுத்துக்கல அப்படிங்கிறதான் தெரியல. இதை வந்து பெருசுபடுத்தி பாஜகவும் பெருசாக பண்ணி தாட்டு போட்டு தெற்கால வடக்கால பண்ணியிருந்தா அப்புறம் இஸ்லாமியனுக்கு இந்து இந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு அது வந்துடுது இல்லை. அப்படிங்கிற சமயத்தில் அப்புறம் இவர் உட்காந்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக கும்மி அடிப்பார். பாஜக சம்மந்தப்பட்டவையில் ஆதரவாக போயக்கூடிய சமயத்தில் என்ன ஆகும்? அதுக்கு தான் அவர் எடுத்திருக்கிறார் அந்த ஆயுதத்தை. இன்னைக்கு அவரே மாட்டிக்கிட்டார். மதுரைஆதீனம் எதுக்கெல்லாம் இந்த ஆயுதத்தை எடுத்தோம், இன்னும் இப்போ நம்ம மாட்டிக்கிட்டு முழிச்சுட்டு இருக்கோம். கேட்க கேள்வி ஒழுங்கான பதில் சொல்லாத அளவுக்கு இன்னைக்கு தள்ளி போயிட்டு காரணம் என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு சைடில் வந்து ஏகப்பட்ட பேர் ஆதரவாக இருப்பாங்க, பாஜக சம்பந்தப்பட்டவங்க, பாசிச கும்பல், சனாதன போக்கு கும்பல். இருந்தாலும் இவர் வந்து பாஜகவை நம்பி இறங்கினார், இன்னைக்கு இவரே மாட்டிக்கிட்டார். அது மாதிரி தான் நிறைய பேர் பாஜகவை நம்பி இறங்கியவர்கள் யாருமே விளங்குனா சரித்திரம் கிடையாது. அதாவது ஆரம்பத்தில் காந்தியை சுட்டான் பாருங்க, அந்த கோட்சேவிலேருந்து இன்று இறங்கியிருக்க எடப்பாடி வரைக்கும் யாருமே விளங்கியதா சரித்திரம் கிடையாது. இடையில பாருங்க சரத்குமார் எங்க இருக்காருன்னே தெரியல. அது மாதிரி ஏகப்பட்ட அடுக்கிட்டே போகலாம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அந்த அட்டண்டிங் வருவாங்க. குறிப்பிட்ட விஷயம் நடந்து அப்படின்னா எங்களுக்கு தெரியாது. அதான் ஆர்எஸ்எஸ் கும்பலுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு சித்தாந்தம். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு எங்களுக்கு தெரியாது கூட விலகிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இவர் எதற்காக வந்து தேவையற்ற முறையில் இஸ்லாமியர்கள் பழி போட துடித்தார் அப்படிங்கிற கேள்வி இருக்கலாம். நல்லா இப்போ யோசிக்கணும். சிசிடிவி கேமரா காட்சி இருக்கு, நேராக இவர் கார் தான் வேகமாக வருது, அங்கேருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, டக்குன்னு அவங்க தான் பிரேக் போடுறாங்க, டக்குன்னு இவர் கார் போயிடுது. போனால் போய் அப்படி போய் தொலைஞ்சிட வேண்டியது. எதுக்கு நிறுத்தி விசாரிக்கணும்? நல்லா யோசிக்கணும். உங்கள் உங்கள் கா இவர் தான் வந்து அந்த கொஞ்சம் விட்டுருந்தா இவர் தான் அந்த கார் மேலே மோதி இருப்பார்.
வேகமாக போகிறார். கொஞ்சம் கூட என்னடா அந்த இடத்துல நார்ச்சந்தி முச்சந்தி மாதிரி இருக்கு, நம்ம மெதுவாக போகணுமே அப்படின்னு அந்த டிரைவருக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. நேராக போகிறாரு. ரைட்டு, டக்குன்னு அங்கே கார் வாங்க, அவங்க தான் ஸ்டாப் பண்ணுறாங்க. இவன் நிறுத்தவே இல்லை. சரி போ, அப்படியே போயிட வேண்டியதானே, சென்னைக்கு போயிட வேண்டியது, காட்டாங்குளத்துக்கு எதுக்கு நிற்கணும்? நின்றுனாலும் இன்னைக்கு பிரச்சனை. ரைட்டு ஓகே, நின்னா நிற்கல, நின்னாச்சு, ரைட்டு ஓகே. அதோட அந்த இடத்துல பிரச்சனையை முடிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். அங்கே காட்டாங்குளத்துல சைவ சித்தாந்த மாநாட்டில் எதுக்காக பேசணும்? ஒருத்தர் உறந்தார், குறுக்கே சென்றார், தாடி தொப்பி வச்சிருந்தார், என்னை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். அப்ப அதுக்கு கேஸ் கேஸ் ஆயிருதுல. காவல்துறை எடுக்காட்டியும் ஏன் எடுக்கலன்னு கேட்குறீங்க, காவல்துறை எடுத்தாலும் ஏன் எடுத்தேன்னு கேட்குறீங்க. இது என்ன கேள்வி? அப்ப காவல்துறை என்னதான் பண்ணும்? நல்லா யோசிக்கிறோம். இல்லை, அன்னைக்கே நீதிபதி உத்தரவு போட்டாங்க, அவரை வந்து எதுவுமே செய்யக்கூடாது, கடும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு. இவர் வந்து வழக்கை ரத்து செய்யணும்னு சொன்ன உடனே ஆதீனம் அவர் மேலே கடும் நடவடிக்கை எடுக்க. சரி, கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே. அது ஏன் இவர் தயங்கிட்டு உட்காந்துருக்கிறாரு? அது ஒழுங்கான பதில். அது வந்து இது கேள்வி கேட்க வர சமயத்தை காவல்துறை சீருடை இல்லாமல் வருகிறார். சீருடை இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க ஐடி கார்டை காமிச்சா முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் வந்து சமாளிப்பு கேசன், இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒரு சமாளிப்பு. ஆமாம், அதன் அடிப்படையில் நான் அவர் தான் அப்படி சொல்கிறார், ரைட்டு ஓகே. நீதிபதி ஐயா ஏன் வந்து இப்படி சொன்னாங்க அப்படின்னு தெரியல. இந்த இந்த விப இந்த விஷயத்தை கண்டுகொள்ளாமல் விட்டு அப்படியே இருந்திருக்கலாம், அப்படியே முடிஞ்சிருக்கும். ஏன்னா நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, இதையே நீங்கள் பெருசுப்படுத்தி இப்படி காவல்துறை கேட்குறப்ப இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்? கட்டாயமாக முடியாது. காவல்துறை நடவடிக்கை எடுக்காட்டியும் காவல்துறை தூங்கி விட்டது அப்படிங்கிறீங்க. நடவடிக்கை எடுத்தாலும் இந்த மாதிரி நீதிமன்றத்தை சொன்னால் அப்புறம் காவல்துறை எதுக்கு தான் இருக்குது? நல்லா யோசிக்கணும். இல்லை ஒருவேளை நீதிபதி ஐயா அவங்க வேறு ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலுமே ஆளுங்கட்சியுடைய சப்போர்ட்டு இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட வகையில் இருந்தாலுமே, காவல்துறைக்கு இருந்தாலுமே அவங்க கையில் தான் காவல்துறை இருக்கு, ரைட் ஓகே, சப்போர்ட்டு இருக்கட்டுமே. இவர் எதுக்காக வன்முறையை தூண்டுற அளவுக்கு என்னை கொலை செய்த முயற்சி செய்தால் சொல்லணும்? அப்போ இவரே சொல்லுவார், நான் இந்த மாதிரி பேசினேன், ஏன்னா காவல்துறை கண்டுகொள்ளவே இல்லை. ஆமாம், இதுதான் இந்த நாட்டில் நிலைமையா? என்னை போன்ற ஆதீனத்துக்கு என்ன பாதுகாப்பு? அது ஒரு தடாபுடான்னு பேசுவார். நீதிபதியை வந்து கொஞ்சம் பார்த்து நீதி கொடுங்க. ஆமாம், அந்த அளவுக்கு அவருக்கு கடும் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற அதே நேரத்தில் வந்து இந்த விஷயத்தை கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கலாம், அப்படியே முடிந்திருக்கும் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமாம், அதே நேரத்தை நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள், இதை ஏன் பெரிதுபடுத்தி பெரிதுபடுத்தி இருக்கக்கூடாது, பெரிதாக்கி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது உண்மையிலே வந்து இது ஏதோ ஒருதலை பட்சமாக நீதிபதியாக பேசுகிறாளா அப்படிங்கிற சந்தேகத்தை உண்டு பண்ணிக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.